சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப வருஷமாக சுகர் இருக்குங்க, என்ன ஃபுட்டு சாப்பிட்டாலும் நான் ரொம்ப டயர்டாகவே ஃபீல் பண்ணுறேன். மற்றவங்க கேட்டு கேட்டு எனக்கே நான் ஒரு சுகர் இருக்கிற பேஷண்ட்டுன்றது எனக்கே ஒரு சோர்வு வந்து இவ்வளோதான் நம்ம லைஃப், சுகர் வந்துருச்சா இதுக்கப்புறம் நம்மளால் முன்னாடி மாதிரிலாம் ஆக்டிவாக இருக்க முடியாது, ஸோ ஹெல்த் நமக்கு ரொம்ப வீக் ஆகிடுச்சு, இந்த ஒர்க்லாம் செய்ய முடியாதுன்ற ஒரு மனநிலைக்கு. முக்கியமாக நிறைய பேர் சொல்கிற விஷயம், அடிக்கடி பசிக்குது, நான் என்ன பண்ணுறது, சுகர் இருக்குது, காலையில் தான் சாப்பிடுவேன், ஒரு டூ ஹவர்ஸில் திரும்ப பசிக்குது, சாப்பிடுவேன், திரும்ப பசிக்குது, என்னதான் சாப்பிட்டாலும் பாடி வந்து ரொம்ப வீக் ஆகிட்டே போகுது, இழைச்சிட்டே போகிறேனே, நான் இன்சுலின் செக்ரேஷனை தூண்டுறதுக்கும் பார்டர் லைன் டயபிட்டிஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கம்ப்ளீட்டாக சுகரை ஒழிச்சு காட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த அரிசி உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும்.
பண்றது?
ஸோ அதற்கு அடுத்தது நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு, காலையில் இட்லி தோசை சாப்பிட்றேன், நைட்டும் இட்லி தோசை சாப்பிட்றேன். ஸோ இந்த மாதிரி ஒரு வழக்கம் இருந்தால் இட்லி மிக சிறந்த உணவு. ஸோ வயோதிகரும் சரி, பெண்கள், குழந்தைகள் எல்லா நேரங்கள்லையும் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஆரோக்கிய உணவு தான் இட்லி. ஆனால் வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப வருஷமாக சுகர் இருக்குங்க, என்ன ஃபுட்டு சாப்பிட்டாலும் நான் ரொம்ப டயர்டாகவே ஃபீல் பண்ணுறேன். மற்றவங்க கேட்டு கேட்டு எனக்கே நான் ஒரு சுகர் இருக்கிற பேஷண்ட்டுன்றது எனக்கே ஒரு சோர்வு வந்து இவ்வளோதான் நம்ம லைஃப், சுகர் வந்துருச்சா இதுக்கப்புறம் நம்மளால் முன்னாடி மாதிரிலாம் ஆக்டிவாக இருக்க முடியாது, ஸோ ஹெல்த் நமக்கு ரொம்ப வீக் ஆகிடுச்சு, இந்த ஒர்க்லாம் செய்ய முடியாதுன்ற ஒரு மனநிலைக்கே நான் வந்துட்டேன். ஏதோ மாத்திரையை முழுங்குறோம் இருக்கிறோன்ட்டு இருக்கேன்னு சொல்கிற மனநிலையில தான் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் இருக்கும். இந்த சுகரை நம்ம எப்படிங்க கண்ட்ரோல் பண்ணலாம், அதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. Agathiyar மாமுனிவர் அருளால் சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய நிறைய மூலிகைகளை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் முக்கியமாக இந்த சர்க்கரை நோய், ரொம்ப வருஷமாக எனக்கு சர்க்கரை நோய் இருக்குங்க, இது எப்படி நான் கண்ட்ரோல் பண்ணலாம், எதை சாப்பிட்டாலும் எனக்கு குறையில, இன்சுலின் போட்டுட்ருக்கேன், பத்து வருஷமாக சுகர் இருக்குது. இதில் முக்கியமாக ஆண்கள் நிறைய பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, எரெக்ஷன் ப்ராப்ளம் எனக்கு வந்துருச்சு, சுகர் இருக்கிறதுனால எனக்கு எரெக்ஷன் ப்ராப்ளம் வந்துருச்சு, ஸோ இதனால் வீட்லேயும் ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்வீங்க. இதுவே பெண்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த மெனோபாஸ் டைமில் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ், அதாவது நிறைய பேருக்கு ஒரு ட்ரைனஸ், பாடி ஃபுல்லாக ஒரு ட்ரைனஸ் இருக்கும். முக்கியமாக வெஜனல் ட்ரைனஸ் நிறைய பெண்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க சுகர்னால. அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனும் நீங்கள் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. H B A one C level eight above இருக்குது, எயிட் டென் லெவன் இந்த மாதிரி அதிகமாகவே இருக்குன்னா கவனமாக நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகைகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது நல்ல டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரியும். சுகர் லெவலும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். பொதுவாகவே நான் நிறைய விஷய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், கசப்பு சுவையை நல்லா சாப்பிடுங்க, துவர்ப்பு சுவையை சாப்பிடுங்க. அது நமக்கு என்ன பண்ணுதுன்னா சுகர் லெவலை குறைக்கும். சிலரோட கருத்து என்னவா இருக்கும், நிறைய பேர் இந்த கருத்து இது அப்படியே மைண்டில் வச்சுட்டே இருப்பீங்க. இதுதான் ஒரு ரூல். சுகர் அதிகமாகிடுச்சா கொஞ்சம் டேப்லெட்டை நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன், டேப்லெட்டோட டோசேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன், இன்சுலினோட யூனிட் லெவலை நான் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி போட்டுக்கிறேன், அப்போ சுகர் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அப்போ நேச்சுரலாகவே நீங்கள் சுகரை குறைச்சிடலாமே, ரொம்ப ஈஸியாக நம்ம குறைச்சிடலாமே. இல்லை சுகர் ரொம்ப வருஷமாக இருந்தால் உங்களுக்கு கார்டியாக் இஷ்யூஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனமாக நம்ம உணவு முறை மூலமாகவே சுகரை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக நிறைய பேர் சொல்கிற விஷயம், அடிக்கடி பசிக்குது, நான் என்ன பண்ணுறது, சுகர் இருக்குது, காலையில் தான் சாப்பிடுவேன், ஒரு டூ ஹவர்ஸில் திரும்ப பசிக்குது, சாப்பிடுவேன், திரும்ப பசிக்குது, என்னதான் சாப்பிட்டாலும் பாடி வந்து ரொம்ப வீக் ஆகிட்டே போகுது, இழைச்சிட்டே போகிறேனே, நான் என்னதான் பண்ணுறது, வீட்டில் இதனால் நிறைய பிரச்சனை வருதுங்க, எனக்குன்னே ஸ்பெஷலாக சமைச்சு தரணுமா அப்படின்ற மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, எனக்கும் அவங்கள போய் அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது sugar patients low glycemic index இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் நமக்கு பசி எடுக்காமலும் நேச்சுரலாக நமக்கு பிளட்ல இருக்கக்கூடிய சுகர் லெவலும் குறைய ஆரம்பிக்கும். அப்போது ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடியது நம்மளுடைய பாரம்பரிய அரிசி வகைகள் தான். சரிங்க, அந்த பாரம்பரிய அரிசி வகையை நான் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதில் முக்கியமாக மணிச்சம்பா அரிசி சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப சிறந்தது. ஸோ இதில் வந்து கருப்பு கவுனி அரிசி, யானை கவுனி அரிசி, குள்ளக்கார அரிசி, மாப்பிள்ளை சம்பா, இந்த அரிசி வகைகள் இருந்தாலும் இந்த மணிச்சம்பா பிரத்யேகமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. இன்சுலின் செக்ரிஷனை தூண்டுறதுக்கும் பார்டர் லைன் டயபிட்டிஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கம்ப்ளீட்டாக சுகரை ஒழிச்சு காட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த அரிசி உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த மணிச்சம்பா அரிசியை நல்லா வேக வைத்து அதில் சாதம் வடித்து நீங்கள் சாப்பிடும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சுகர் லெவலும் கண்ட்ரோல் ஆகும். இதில் இருக்கக்கூடிய ரிச் ஃபைபர் என்ன செய்யுதுன்னா நமக்கு பேசிக்காகவே உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றும், குடல் பகுதியை சுத்தமாக்கும். அடிக்கடி உங்களுக்கு ரொம்ப பசிக்குதுன்ற ஒரு உணர்வு இருக்கா, ஸோ மிதமான ஒரு டைஜஷன், செரிமானம், நம்மள உடலில் அந்த டைஜஷன் ஃபயர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஸோ அந்த செரிமான சக்தியை அது தூண்டுறதுக்கும் இந்த அரிசி வகை சர்க்கரை நோயாளிகள் தாராளமாக பயன்படுத்தலாம். இதில் சுகர் லெவல் குறையிறதுக்கு நான் முன்னரே சொன்ன மாதிரி இந்த கசப்பு சுவை, அதில் முக்கியமாக இந்த சிறியானங்கை அப்படின்ற மூலிகை. பெரும்பாலும் சர்க்கரை நோய் இருக்கிறவங்க நிறைய கசப்பு சுவை இருக்கக்கூடிய விஷயங்களை தேடி தேடி சாப்பிட்டுட்டு இருப்பீங்க. பாவக்காய் ஜூஸ் நான் குடிக்கிறேன், அருகம்புல் ஜூஸ் நான் குடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க, வெந்தயம் சாப்பிடுவீங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த சிறியானங்கை, இந்த பொடி, சிறியானங்கை பொடியை நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். எந்த அளவு பயன்படுத்தலாம்?
கம்மியாக, ரொம்ப கம்மியாக கால் டீஸ்பூன் அளவுக்கு. ஸோ சிறியானங்கை பொடியை ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வெந்நீரில் கலந்துடணும். அரை அரை கிளாஸ் வெந்நீரில் கலந்து குடிச்சிடணும். காலை இரவு உணவு எடுத்த பிறகு இதை நம்ம குடிச்சிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி குடிக்கும்போது சுகர் லெவல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். ஸோ அதற்கு அடுத்தது நம்ம செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு, காலையில் இட்லி தோசை சாப்பிட்றேன், நைட்டும் இட்லி தோசை சாப்பிட்றேன். ஸோ இந்த மாதிரி ஒரு வழக்கம் இருந்தால் இட்லி மிக சிறந்த உணவு. ஸோ வயோதிகரும் சரி, பெண்கள், குழந்தைகள் எல்லா நேரங்கள்லையும் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு ஆரோக்கிய உணவு தான் இட்லி. ஆனால் அந்த மாவு சத்து, கார்போஹைட்ரேட்ஸ் நிறைய இருக்கக்கூடிய இந்த உணவை அடிக்கடி எடுக்கிறத தவிர்த்துக்கணும். ஸோ அதனால தான் வீட்லேயே நம்ம என்ன பண்ணணும்னா உளுந்து சேர்த்து வெந்தயம் சேர்த்து இட்லி மாவை நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா சுகர் லெவல் நமக்கு மெயின்டைன் ஆகும். ஆனால் இதுவே நீங்கள் கடைகளில் வாங்கப்பட்ட இட்லி தோசை மாவை பயன்படுத்தும் பொழுது அதில் எந்த அளவுக்கு உளுந்து இருக்குது, ஆரோக்கிய முறைகள் இருக்குன்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறின்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போது நம்ம உணவு முறை காலையிலேயே நம்ம என்ன பண்ணோம்னா சிறுதானிய உணவுகளை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக காய்கறிகள் நல்லா வேக வைத்து, பழங்கள் வேக வைத்து, புரதம் நிறைந்த உணவுகளை நம்ம பயன்படுத்தும் போது சர்க்கரை நோய் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கட்டுக்குள்ளே வருது. இதில் முக்கியமாக சிறியநங்கை ஒரு டெய்லியுமே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அரை கிளாஸ் தண்ணீரில் கலந்து குடிச்சிட்டே வரும்பொழுது சர்க்கரையோட அளவு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இதுலையுமே முக்கியமாக சித்த மருத்துவத்தில் மதுமேக சூரணம், நீரிழிவு சூரணம் இது எல்லாமே இருக்குது. ஆவாரை குடிநீர் நீங்கள் பயன்படுத்தலாம். நம்ம கிளினிக்லையும் ஸ்பெஷலாக கொடுக்கக்கூடிய அமிர்தவள்ளி கற்பம் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி மருந்துகளும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உடலில் சர்க்கரை அளவு நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ அது உடல் சோர்வு, சர்க்கரை நோயால் உடல் தேஞ்சிக்கிட்டே வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல ஒரு சொல்யூஷன் வரும். வெயிட் வந்து நல்லாவே மெயின்டைன் ஆகும். ஸ்டாமினா நமக்கு திரும்ப கிடைச்ச மாதிரி இருக்கும். ஒரு நாலஞ்சு வயசு குறைஞ்ச மாதிரியும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ உங்களுக்கு மருத்துவம் தொடர்பான சித்த மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.